ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம நிலத்தினுடைய பழைய ஆவணங்கள், UDR ஆவணமாக இருக்கட்டும், இல்லை சர்வே பண்ண ஆவணமாக இருக்கட்டும், 1857லேருந்து தற்போது வரை இருக்கக்கூடிய நில ஆவணங்கள், முக்கியமாக சொல்லப்போனால் 1988 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நில ஆவணங்கள் எல்லாமே இப்போ ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2017க்கு முன்னாடி உள்ள எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸில் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதுவும் இப்போது வெப்சைட்டில் கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முழுக்க முழுக்க பயனுள்ள ஒரு தகவல், முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அதாவது ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது, tamilnaduarchives.tn.gov.in. இந்த வெப்சைட்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா லிஸ்ட் ஆஃப் ரெக்கார்டு ஹோல்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ எந்த மாதிரியான லிஸ்ட்டெல்லாம் இந்த வெப்சைட்டில் மெயின்டைன் பண்ணுறாங்க, இந்த டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு அர்ச்சீவ்ஸ் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட் எந்த மாதிரியான லிஸ்ட்டெலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன்று, records of the government public education health department, 1857லேருந்து 1987 வரைக்கும் பார்ட்ஸ் இன் சார்ஜ் கெசட். ஸோ அவங்க சைன் பண்ண அந்த கெசட் சைன் பண்ண அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா 1988லேருந்து 2017 வரைக்கும் கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க இல்லையா. So government of public school education, higher education, health and family welfare, அதே மாதிரி personnel and administrative reforms, information and technology department. So இது சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் இதில் தான் இந்த ஸ்கூல் எஜுகேஷன் ஆவணம் எல்லாமே வருது. ஹையர் எஜுகேஷன் ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்திருக்காங்க. 1988லேருந்து 2017 வரைக்கும் உண்டான ஆவணங்களும் இருக்குது. அதுக்கு முன்னாடி உள்ள 1857லேருந்து 1987 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆவணங்களும் இந்த தமிழ்நாடு அர்ச்சீவ்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆன்லைனில் வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. ரெண்டாவதாக records of the government of judicial, home, legal, law related, court ரிலேட்டடான ஆர்டர்ஸு, டிரான்ஸ்போர்ட் டாக்குமெண்ட்ஸ், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த 1857லேருந்து 1987 வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு அர்ச்சீவ்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆன்லைனில் ஏற்றிருக்காங்க. அண்ட் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த revenue, agriculture, industries, commercial tax and religious endowment department. So இதுவும் வந்து ஆன்லைனில் ஏற்றி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், 2017 வரைக்கும் உண்டான ஆவணங்கள் ஏற்றிருக்காங்க. ஸ்டாக் 4 வந்து இதை குறிக்குது, 1857லேருந்து 1987 வரைக்கும். ஸ்டாக் 5 1988லேருந்து 2017 வரைக்கும் இதை குறிக்குது.
And records of the government of public works, அதே மாதிரி rural development and local administration, panchayat ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் 1857லேருந்து 1987 வரைக்கும் அந்த டாக்குமெண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர், இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன், OSR அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் UDR patta, UDR ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர், ஸோ இனாம் ரெஜிஸ்டர் இருக்க ஒரு நிலத்தை வந்து இனாமாக வந்து கொடுப்பாங்க. ஸோ அது சம்மந்தமான ஆவணங்களும் இந்த இனாம் ஃபேர் ரெஜிஸ்டர் அப்படிங்கிற பேரில் மெயின்டைன் பண்ணுறாங்க. அடுத்ததாக இந்த எலக்ட்ரல் ரோல்ஸ், அதுக்கப்புறம் government orders, voter ID card ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸும் மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஆர்டர் ஏதாவது பழைய ஆர்டர் வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த ஹோம் பேஜ் போய்க்கோங்க. இதில் search for historical record indices அப்படின்னு இருக்கும். அந்த சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு இதில் கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் எது சம்மந்தமான ஆர்டர், அந்த ஆர்டர்னுடைய டிஸ்கிரிப்ஷன். இப்போ உதாரணத்துக்கு வந்து UDR ரிலேட்டடான ஆவணங்கள் வந்து ஆர்டர்ஸ் வந்து பார்க்கணும், இல்லை கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் மட்டும் தான் அதில் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ பஞ்சாயத்து ரிலேட்டடான ஆர்டர் பார்க்கணும்னா பஞ்சாயத்து அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் வந்து கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. இந்த வெப்சைட்டில் எப்படி ஒவ்வொரு ஆப்ஷனும் பயன்படுத்துறது அப்படிங்கிறது அடுத்து நம்ம சேனலில் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த வெப்சைட் ஒன்று இருக்குது. இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த names of the district, taluk and village in the old settlement register and the inam fair register are recorded as they appear in those original registers. இந்த ஒரிஜினல் ரெஜிஸ்டரில் இருந்ததை அப்படியே ஸ்கேன் பண்ணி PDF ஃபைலாக அதில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வெப்சைட் பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சர் அவர்கள் வந்து திறந்து ஓப்பன் பண்ணி வச்சாங்க இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட் நான் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி லாகின் ஆப்ஷன்ஸ்க்கு தான் வந்து போகும். ஸோ இதில் ரெஜிஸ்டர் வந்து பண்ணணும். நான் அந்த ரெஜிஸ்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணேன். பட் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கரெக்டாக கொடுத்தாலும் please enter valid phone number அப்படிங்கிற ஒரு எரர் வருது. ஸோ இந்த இஷ்யூ ரிசால்வ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இதில் போயிட்டு எப்படி டாக்குமெண்ட்டை நம்ம சர்ச் பண்ணி எடுக்கிறது, இதுக்கு எவ்வளோ ஃபீஸு, இது சம்மந்தமான தகவல் எல்லாமே அடுத்து நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் எப்படி வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுக்கிறது அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.